நம்ம சேனலை பார்க்க வணக்கம் நண்பர்களே. சிவாஜி கணேசன் சிறப்புகள் நிகழ்ச்சி மூலமா ஒவ்வொரு நாளும் சிவாஜி சாரை பற்றி உங்களுக்கே தெரியாத நிறைய விஷயங்களை நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. சிவாஜி சாரோட ரசிகர்கள் எக்கச்சக்க பேர் இருந்தாலும் அதை தாண்டி சினிமாவை ரசிக்கக்கூடிய பல பேருமே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். தெரிஞ்ச ஒரு விஷயமா,
விளையாடுறியா?
சிவாஜி சார் மூன்று வேடங்களில் நடித்த மூன்று படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மூன்று படங்கள் என்னென்னன்றது வந்து நீங்க எப்போ கேட்டாலுமே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு எல்லா ரசிகர்களுக்கும் மக்களுக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனாலும் இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மூன்று படங்களுக்கு இடையிலையுமே ஒரு தரவரிசை வந்து இருக்குது. இப்போ எந்த படம் ஃபர்ஸ்ட் இருக்கும், எந்த படம் செகண்ட் இருக்கும், எந்த படம் தேர்ட் இருக்கும், இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கான வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தரவரிசை எப்படி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த படங்கள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை வச்சு தான் இந்த ஒரு தரவரிசை வைக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். நான் வீடியோ வந்து ஆரம்பத்தில் இப்படி பேசிட்டு கடைசி வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷனோட உங்களை வந்து பயணிக்க வைக்க விரும்பலை. ஸோ அதனால் வந்து அந்த மூன்று படங்கள் என்னென்னன்றதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். திரிசூலம், தெய்வமகன், பலே பாண்டியா, இந்த மூன்று படங்கள் தான் சிவாஜி சார் மூன்று வேடங்களை நடித்த மூன்று படங்கள். ஓகே, இப்போ இந்த மூன்று படங்களையும் எந்தெந்த தரவரிசையில் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் எது அப்படின்னா பலே பாண்டியா திரைப்படம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் பி ஆர் பந்துலு. இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதியவர் தாதா மிராசி. இந்த படத்துக்கு கதை எழுதியவர் மா ரா ஜோஷி என்ற ஒருத்தர். இந்த படத்துல சிவாஜி சார் கூட சேர்ந்து எம் ஆர் ராதா, தேவிகா, பாலாஜி அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து முக்கியமான வேடங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இப்போ நான் எதுக்காக இந்த படத்தை மூன்றாவது இடத்துல வச்சிருக்கேன்னா, இந்த படத்துடைய முதல் சிறப்பே என்னன்னா, இது வந்து குறைந்த நாளில் எடுக்கப்பட்ட ஒரு படம். பதிமூணு நாளில் எடுக்கப்பட்ட ஒரு படமாக வந்து இது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு செட்டு போட்டு அந்த செட்டுக்குள்ளே வந்து சிவாஜி சாரை மூன்று கேரக்டரில் குறைந்த நாள் கால் ஷீட் கொடுத்து எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு சிறப்பு. இதை தாண்டி இந்த படத்துடைய கதை, இந்த படத்துடைய வெற்றி, இதெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம இந்த படத்தை மூன்றாவது இடத்துல வச்சுருக்கோம். ஓகே, இப்போ ரெண்டாவது இடத்துல எந்த ஒரு படம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திரிசூலம் படம் தான். இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும், இந்த படத்தை எதுக்காக நீங்கள் ரெண்டாவது இடத்துல வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இந்த படம் என்னதான் வந்து ஒரு தமிழ் சினிமாலேயே ரிலீஸ் ஆன ஒரு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய வசூல் குவித்த ஒரு படமாக இருந்தாலும், ஆனால் முதல் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு படம் அளவுக்கு வருமானு கேட்டிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வராது. அதுக்கான காரணம் என்னன்றதை வந்து நான் முதல் படம் பேசும்போது நான் சொல்கிறேன். இப்போ இந்த படத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த படத்துடைய வசூல் தான் இதோடைய சிறப்பு. இந்த படம் வெளிவந்த டைமில் அப்போ இருந்த சக நடிகர்களாக இருக்கட்டும், சிவாச்சாருக்கு போட்டியாக இருந்த சில நடிகர்களுடைய படங்களையே இது முறியடிச்சு அப்போ டாப்பில் வந்து வசூலில் இருந்துச்சு. அதை விட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இது சிவாச்சாருக்கு ஒன்றும் ஐம்பதாவது படமோ இல்லை அறுபத்தி ஒன்பதாவது படமோ வந்து கிடையாது. இது இரநூறாவது படம். இரநூறாவது படத்திலேயே ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து அப்போ இந்த ஒரு படம் செஞ்சிருந்ததுனால சிவாச்சாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இந்த ஒரு படம் வந்து அமைஞ்சது. அதனால தான் இந்த படத்தை நம்ம வந்து ரெண்டாவது இடத்துல வச்சிருக்கோம். இப்போ முதல் இடத்துல எந்த படம் இருக்குது அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆஸ் யூஸ்வல் அதுதான், அதாவது தெய்வ மகன் திரைப்படம். இப்போ நான் வந்து முன்னாடி ஒரு ரெண்டு படங்களை சொல்லியிருப்பேன், பலே பாண்டியா, திரிசூலம் அப்படின்னு சொல்லி. ஒரு ஐம்பது பேரை ஒரு தேட்டரில் உட்கார வச்சு நம்ம இந்த மூணு படத்தையும் போட்டு காட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூன்று படங்களில் எந்த ஒரு படம் மக்களை அதிகமாக பாதிக்கும் அப்படின்னா தெய்வமகன் படம் மட்டும்தான் பாதிக்கும். இந்த ரெண்டு படத்தையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க, மூணாவதாக தெய்வமகன் படத்தையும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் நீங்கள் அதை பற்றி மட்டும் தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய மனசோட ஒன்றி போகக்கூடிய ஒரு படம் அப்படின்னா அது வந்து தெய்வமகன் படம். அதனால தான் இந்த படத்தை வந்து நான் ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சுருக்கேன். இன்னொன்று, இது மட்டும் காரணம் கிடையாது. இந்த படம் வெளிவந்த டைம் பீரியடை பாருங்க, அஞ்சு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேயே தமிழ் சினிமாவிலிருந்து முதல் முதல்ல ஆஸ்காருக்கு போன ஒரு படமாகவும் இது மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு சிறப்புமே இந்த படத்துக்கு இருக்கிறதுனால தான் இந்த படம் முதல் இடத்துல இருக்குது. இந்த மூன்று படங்கள் தான் சிவாஜி சார் மூன்று வேடங்களில் நடித்த மூன்று படங்கள். இதை தாண்டி வேறு படங்கள் வந்து கிடையாது. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க இல்லையா? இப்போ நான் வச்சிருக்க இந்த தரவரிசையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்துக்கள் படி இந்த தரவரிசை வந்து மாறலாம். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் இந்த மூன்று படங்களுக்கும் நீங்கள் ஒரு தரவரிசை கொடுத்தீங்க அப்படின்னா எந்த படத்தை மூணாவது வைப்பீங்க, எந்த படத்தை ரெண்டாவது வைப்பீங்க, எந்த படத்தை ஃபர்ஸ்ட் வைப்பீங்க, இதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று படங்களில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து தெய்வமகன் படம் தான். அதே மாதிரி இந்த மூன்று படங்களுமே சிறப்பு தான். ஆனாலும் இதில் ஒரு படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அது எந்த படம் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு நியூஸை நம்ம நிறைய பேருக்கு தெரியப்படுத்தலாம். அண்ட் ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவாச்சாரை பற்றியான நிறைய விஷயங்கள் இந்த ஒரு சேனலில் அவைலபிளாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.